நாலு கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி என்றாம் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில இப்ப பார்க்கக்கூடிய பலன் வந்து சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன். அது என்னங்க வக்ர நிவர்த்தி? மார்ச் மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி வரை அவர் வக்ரமா இருந்தார். இப்ப வக்ர நிவர்த்தியாகி மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை, நல்லா பாத்துக்கணும், மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை அவர் உச்சத்துல உட்கார்ந்திருக்கார். அதுவும் சனி பகவானோட சேர்ந்து. இதுல என்னன்னா குரு பெயர்ச்சி இந்த மாசத்துல வருது, மே மாசத்துல அஹ் ராகு கேது பெயர்ச்சியும் வருது. இந்த ரெண்டு கிரகம் பெயர்ச்சி ஆயிரும். ஆனா சனி பகவானும் சுக்கிர பகவானும் ரெண்டு நட்பு கிரகம் சேர்ந்து பயங்கரமா, அதுவும் மீன ராசியில உச்சத்துல உட்காந்துருக்கு. அப்ப உச்சமான சுக்கிரனா இங்க உச்சமான சனி பகவானா இருப்பார். அப்ப அந்த ரெண்டு கிரகம் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, அதுக்கான பதிவு தான் இது. மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை எல்லா ராசியும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பார். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. அது மட்டும் இல்ல, சொகுசு காரு, சொகுசு பங்களா, திடீர் லாட்ரி யோகங்கள், வண்டி வாகன யோகங்கள், உல்லாச பயணங்கள், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். எல்லாரும் சுக்கிர பகவானுடைய கிரகம் வந்தா டக்குன்னு பாருங்க, ஜாதக நோட்டை எடுத்துட்டு வேகமா ஓடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வக்ர நிவர்த்தி பேச்சு தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீனராசி. நல்ல ஒரு ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா மீனராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும், பயங்கரமான ஒரு டேலண்டா இருக்கணும் மீனராசியில அதிகமா இருக்கும். ஒரு ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும் மீனத்தை பொறுத்தவரை. ஒரு விஷயத்துல பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். நிறைய பேர் மருத்துவர்கள், சயின்டிஸ்ட், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க இந்த மீன ராசி மீன லக்னம் இருப்பாங்க. அறிவு மூலம் பணம் தீட்டக்கூடிய நபர் எல்லாமே மீன ராசி தாங்க. மீன ராசியா இருப்பாங்க, மீன லக்னமா இருப்பாங்க. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி.
நல்லா பாருங்க, கரெக்டா மார்ச் மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி வரை சுக்கிரன் வக்ரமா இருந்தார். உங்க ராசியில தான் இருந்தாரு, உங்க ராசியில உச்சமா தான் இருந்தாரு. எல்லாரும் உச்சமான நேரம் வந்துருச்சு வந்துருச்சு சொன்னாங்க. ஆனா அது உச்சமான வேலையை காட்டல சொல்ல போனா. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடியனா சுக்கிர பகவான் தான். லைஃப்ல நம்ம எப்படி ஏதாச்சும் ஒரு விஷயம் ஆசைப்படுறோம்னா அதுக்கு அதிபதி சுக்கிரன். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கலைகளுக்கு அதிபதி சுக்கிரன். ஒருத்தர் நீட்டா ஒரு இடத்துக்கு போய் பர்சனாலிட்டியா ஃபேன் சட்டை போட்டு இன் பண்ணிக்கிட்டு நல்லா சென்ட் அடிச்சுட்டு போறான்னா கண்டிப்பா ஜாதகத்துல பாருங்க சுக்கிரன் நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பார். வெள்ளையும் ஜொல்லையும் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே சுக்கிரன் தான். இனிப்புக்கு காரகரு, ரெடிமேட் துறைக்கு காரகரு, வண்டி வாகனத்துக்கு காரகரு, எல்லாமே சுக்கிர பகவான் தான். அழகான பொருள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாமே சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்தா செய்யும், கண்டிப்பா இருப்பாங்க. ஃபேன்சி ஸ்டோரு, கிட்டு சார்ந்த துறை, பேப்பர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கலை சம்மந்தப்பட்ட விஷயம், சிற்பி சம்மந்தப்பட்ட விஷயம், நம்முடைய இல்லற வாழ்க்கை ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், நம்முடைய இல்லற வாழ்க்கை சுகத்தை காட்டக்கூடிய கிரகம், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். அதனாலதான் சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா டக்குன்னு ஜாதக நோட்டு எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான். அப்படிப்பட்ட கிரகம் சுக்கிர பகவான். பெருங்கொண்ட பணத்துக்கு குருங்க, தற்போதைய வருமானத்துக்கு இந்த சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல எவ்வளவு ஒரு அமைப்பா இருக்குன்னு பாருங்க சுக்கிர பகவான். தயவு செய்து ஒரு பொது பலனுங்க. ஏன்னா மீனராசி சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கும். இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி பார்த்து பலன் எடுங்க, கரெக்டா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும், விதி ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் கரெக்டா இருக்கும். இல்லைன்னா இங்க மாறுபடும் பலன்கள் பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு மூணாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீடு. மூணா என்னங்க? முயற்சி, சகோதர உறவு, சகோதரி உறவு, எடுக்கக்கூடிய வெற்றி எல்லாமே மூணாம் பாவம் தான். மூணாம் பாவம் நல்லா இருந்தா தான் நீ எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு வெற்றி வரும், இல்லைன்னா தோல்வியில தான் முடியும். அடுத்து எட்டுனா என்னங்க? வெளியூர், வெளிநாடு, இடம் விட்டு இடம் போறது, திடீர் ராஜயோகம், திடீர் லாட்ரி யோகம் எல்லாமே இந்த எட்டாம் பாவம் தான். இது நல்லதை சொல்லிட்டேன். கெட்ட இடம் என்ன தெரியுமா? வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், எதிர்பார்த்த கண்டம், பிரச்சனை, இது எல்லாமே இந்த எட்டாம் பாவம் தான். நம்முடைய மர்ம உறுப்பு எட்டாம் பாவம். இது எல்லாமே எட்டாம் பாவம் ஒரு மனிதனுக்கு நல்லா இருக்கணும். ஆயில் ஸ்தானம் சொல்லுவாங்க. ஆனா ஆயில் கிரகம் அப்படி கிடையாது. லக்னாதிபதி தான் உங்களை ஆயில முடிவு பண்ணுவார். எல்லார் ஜாதகத்திலையும் சொல்றேன். இதுக்கெல்லாம் அதிபதி போய் எங்கேயும் உங்க ராசியில வக்கரமா இருந்தார். மூணு எட்டு போய் மறைஞ்சு போய் உங்க ஜாதகத்துல வக்கரமா இருந்துச்சு. நூத்துக்கு ஜீரோ பர்சன்ட் தான் பலனை கொடுத்தாரு. எத்தனை பேர் வழக்கு பிரச்சனை பார்த்தீங்க? கண்டிப்பா இருக்குமா இருக்காதா? எத்தனை பேர் ஒரு மனக்குழப்பத்துல இருக்கீங்க மீனராசிக்காரர்? நம்ம நம்ம கண்டிப்பா கேட்கலாம். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மூணு மாசத்துல வரைக்கும் எவ்வளவு மனக்குழப்பத்துக்கு போயிருப்பீங்க? எடுத்த காரியம் முயற்சியெல்லாம் தாமதமாச்சா? சகோதர சகோதரி ஒரு மன வருத்தம் வந்துச்சா? கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் கண்டிப்பா இருந்திருக்கும். திருமண வாழ்க்கையிலோ இல்ல உங்களுடைய அம்மாவோட உடம்புலையோ இல்ல இடத்துலயோ இல்ல பூமியிலையோ இல்ல வண்டி வாகனத்திலேயோ ஏதாச்சும் ஒரு பயணத்திலேயோ ஒரு சில சிக்கலை சந்திச்சிருப்பீங்க.
பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் வந்திருக்கலாம், கூட்டாளிகிட்ட ஒரு பிரச்சனையை பார்த்திருக்கலாம், வேலை நிரந்தரமா அமைஞ்சிருக்காது, கடன் பிரச்சனை வந்திருக்கும், பகை பிரச்சனை வந்திருக்கும், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ஒரு மந்தமான தன்மையை பார்த்திருப்பாங்க. இதெல்லாம் மீனராசி இருந்துச்சா இல்லையான்னு கேட்டா ஏதாச்சும் ஒண்ணு ஆமான்னு தான் சொல்லுவார். ஆமா இருந்துச்சு, நல்லா படிச்ச பையன் நல்லா படிக்கல, ஏன்னா விரைய சனியில இப்ப முடிஞ்சு ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. ரெண்டரை வருஷத்தை முடிச்சு அடுத்த ரெண்டரை வருஷத்தை மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மீனராசிக்காரங்க. இப்ப பாருங்க, குரு நாலாம் இடத்துக்கு போயிடுவார் இந்த மார்ச் எண்டு, அதாவது பதினெட்டாம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சியாகி நாலாம் இடத்துக்கு போயிடுவார். ஆல்ரெடி குரு பயிற்சி வீடியோ கொடுத்துட்டோம். நாலாம் இடத்துக்கு போயிடுவாரு. இந்த சுக்கிர பகவான் பலமாயிட்டாரு. இனிமே தாங்க உங்களுடைய வேட்டை ஆரம்பம். எது வந்தாலும் சரி, நீங்க தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க மீனராசிக்காரங்க, உங்க பக்கம் வெற்றி உண்டு. மூணாம் இடத்துல இந்த குரு ஒண்ணுமே செய்ய முடியல. குரு அங்கே சுக்கிரன் பிடிச்சு வச்சிருந்தா, ஏன்னா சுக்கிரன் சொல்றதான் இந்த குரு கேட்டாங்க. ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டுல குரு இருந்தாரு, அதனால சரியா இல்லை. இப்ப அவர் ரிலீஃப் ஆகி உங்களுக்கு பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு வந்துருவாரு. இனிமே தாங்க வீடு, இடம், பூமி உள்ள கோர்ட்டு கேஸ் சரியாகும். ஒன்னும் இடம் மூலியமா உங்களுக்கு காசு பணம் வரலாம், இல்ல வீடு மூலமா ஏதாச்சும் வீடு கட்ட ஒரு பிளான், ஒரு அஸ்திவாரம் போடலாம், இல்ல வெளிநாடு போகலாம். இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும் கண்டிப்பாக. மே மாசம் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள சுப செலவு சுபகாரியம் இருக்கு. திருமண வாழ்க்கை கண்டிப்பா நிறைய பேருக்கு முடியும். மாங்கல்யம் தந்துனா உண்டு. கண்டிப்பா திருமண பேச்சுகள் பேசி காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கண்டிப்பா கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு வரும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். மக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை இருக்காது. வேலை உத்தியோகம் கண்டிப்பாக அமையும். நல்ல வேலையா வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்களாம் கண்டிப்பா நல்லா சூப்பரான வேலை அமைய போது பார்த்துக்குங்க. இங்கே வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களும் கண்டிப்பா அமையும் பார்த்துங்க. அதுக்கான நேரம் உங்களுக்கு முயற்சியை மட்டும் விட்டுறாதீங்க. தோத்து போயின்னு நினைக்காதீங்க மீனராசிக்காரங்க. வெற்றியை மட்டும்தான் நீங்க பார்க்கணும். உங்க அறிவை மட்டும் கரெக்டா யூஸ் பண்ணுங்க. நீங்க பெரிய ஆளு தெரியுங்களா? உங்க அறிவை கரெக்டா மூவ் பண்ணுங்க. எது வந்தாலும் சரி, யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறந்த முடியாது. மீனராசியெல்லாம் எல்லாரும் பயமுறுத்துவாங்க, அப்படியே ஏழரை சனி போட்டு ஆட்டுது பண்ணுதுப்பாங்க. தயவு செய்து இந்த சுக்கிரன் சனி இணைவு, யாருக்கெல்லாம் சனி பகவான் சுக்கிரன் நல்லா இருந்தா ஏழரை சனி அறவே பாதிக்காதுங்க. இப்ப லாபம் வருமானம் பெருங்கொண்ட பணம் நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய ஜாதக பத்தி தசாபதி பார்த்து பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இனிமே தடைகள் கிடையாது. ஏன்னா புதன் நீசத்துல இருந்து வெளில வந்துட்டார். பின்ன நல்ல அனுகூலம் உண்டு. தந்தையுடைய தொடர்பு, தாயுடைய உடல் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். Commission agency, real estate business, I T I field, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கல் ஃபீல்டு, இதெல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. பெண்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, சுக்கிரபான் இப்ப நல்லா வக்ர நிவர்த்தியாகி பவர்ஃபுல்லா நிக்கிறார். இப்ப எடுங்க திடீர் ராஜயோகத்தை, வெளிநாடு வெளி உள்ளவங்க ஜாதக பத்தி தசாப்தி லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிச்சிடும். நல்ல ஒரு மாற்றம் இனிமே இருக்கு பாத்துக்குங்க. அரசியல் ஃபீல்டு, அரசாங்க எக்ஸாம் எழுதுவோம், தைரியமா எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் வரும். சூரியன் லக்கணத்தோட தொடர்பு வந்து அரசாங்க வேலை எழுதுங்களா, எழுத வேண்டாம். நட்சத்திர பலன் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புரட்டா நட்சத்திரம் போகும். பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு குணம், தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே ஒரு சுப செலவு கண்டிப்பா வீட்டுல நடக்க போகுது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ கண்டிப்பா நல்லா இருக்கும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்புகள் நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் உயர் பதவி நல்லா இருக்கும். சூப்பரான ஒரு யோகத்தை பார்க்க போறீங்க. அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க இனிமே உங்க நீங்க ரிலீஃப் ஆவீங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க அந்த கஷ்டம்னு இனிமே இருக்காது பாத்துக்கோங்க. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏழரை சனியால ரொம்ப விரைய சனியில ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. வருமானம், இன்கம், தடை, தாமதம், தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கியம் எல்லாமே பார்த்தீங்க இனிமே பார்க்க மாட்டீங்க.
இனிமேல் ஒரு சுபகாரியம், சுப செலவு, இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், கணவனை ஒற்றுமை சந்தோஷம், திருமண செலவு எல்லாமே சுபகாரியம் சுப செலவா கண்டிப்பா உங்களுக்கு வருது பாத்துங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்கு பாருங்க. ஒரு சுப இடமாற்றம் கண்டிப்பா வரும் பாத்துங்க. வண்டி வாகனம் வாங்குறது, புதுசா வாங்குறது, வீடு வாங்குறது, வீடை விற்கிறது, பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். இனிமே காலங்கள் சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அடுத்த ரேவதி பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலி குணம், அனுசரிச்சு போறவங்க, தன்மையா இருக்கணும், விட்டு கொடுத்து போறவங்க உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமேல் தைரியத்தை மட்டும் விடாதீங்க. ஏன்னா நீங்க ரொம்ப ஒரு மனக்குழப்பத்தை ரொம்ப ஆளாக்கிட்டீங்க. இனிமேல் அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டு, கணக்கு வழக்கு ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ ஃபீல்டு, மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம், மருத்துவத்துறை சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு அமைப்பா கண்டிப்பா இருக்கும். வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது பாருங்க. இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அறிவை கரெக்டா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றியா வரும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.